மன்னார் காற்றாலைக்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களோடு போலீசார் காட்டுமிராண்டித்தனமாக நடந்து கொண்டார்கள். ஒரு ஜனநாயக நாட்டில் உரிமை கேட்டு போராடுவது தவறா? போராட்டத்தின் ஊடாக ஆட்சிக்கு வந்தவர்கள் என்றால் அது JVP என மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் BS Sivakaran தெரிவித்துள்ளார். மன்னாரில் இன்று மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
காற்றாலை விவகாரம் தொடர்பாக அரசு தான் தோன்றித்தனமாக நடப்பதாகவே எங்களால் உணரக்கூடியதாக இருக்கிறது. கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக மன்னாரிலே பல்வேறு விதமான போராட்டங்களும் கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையில் கடந்த மாதம் 7ஆம் தேதி பாராளுமன்றத்தில் அமைச்சர்களோடு சந்திப்பும் 13ஆம் திகதி ஜனாதிபதியுடனான சந்திப்புக்கு பின்னர் ஒரு மாத காலம் இடைநிறுத்தப்பட்டிருந்த பணிகள், அதற்கு பின்னர் மாவட்டத்திலே இயங்குகின்ற அமைப்புகளுடனான கலந்துரையாடல், அமைச்சர் தலைமையில் 5 இடங்களில் பாதிக்கப்படுகின்ற தரப்புகளுடனான கலந்துரையாடல் என நடைபெற்றன. அதற்கு பின்னர் பல அமைப்புகளாலும் எழுத்து மூலமான கோரிக்கைகளும் வருகை தந்த விசேட குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. இவை எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டவர்கள் நீதிமன்றத்தில் வாதங்களின் அடிப்படையில் நீதிபதி தீர்ப்பு கொடுப்பது போல் ஜனாதிபதியினுடைய செயலாளர் இந்த மாதம் 22ஆம் திகதி மின்சக்தி அமைச்சுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார், 14 காற்றாலைகளையும் பணிகளை தொடங்குமாறு. அன்றைய தினமே மின்சக்தி அமைச்சினுடைய செயலாளர் மன்னார் மாவட்ட செயலாளருக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார். ஆகவே இது ஒரு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு போல் மக்கள் மன்றத்தினுடைய விவகாரங்களை அரசு கையாள நினைப்பது என்பது சர்வாதிகாரத்தினுடைய அதி உச்சமாகவே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
தமிழகத்தின் கரூர் மாவட்டம் வேலுசாமிபுரத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் பேரணியில் உயிரிழந்தவர்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தனது இரங்கல் செய்தியை வெளியிட்டுள்ளார். குறித்த செய்தியில் சனத்திரட்சியில் சிக்குண்டு குழந்தைகள், பெண்கள் உட்பட 40 பேர் வரை உயிரிழந்த சம்பவம் மிகவும் மனவேதனை அளிக்கின்றது. எதிர்பாராத விதமாக நிகழ்ந்த அசம்பாவிதத்தால் தாய் தமிழகத்தைச் சேர்ந்த எமது தொப்புள் கொடி உறவுகளான அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்தமை எமக்கும் எமது மக்களுக்கும் மிகுந்த மனத்துயரை ஏற்படுத்தியிருக்கின்றது. நெருக்கடியும் கனதியும் மிக்க இந்த துயர்மிக்க சூழலால் பாதிப்புற்றிருக்கும் எல்லா தரப்பினரோடும் உணர்வு ரீதியாக நாமும் கரம் கோர்த்துக் கொள்கின்றோம். மிக குறிப்பாக புதுமுக அரசியல் கட்சியாக தனது புரட்சிகர அரசியல் பிரவேசத்தை ஆரம்பித்திருக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தினதும் நண்பர் விஜய் அவர்களதும் அரசியல் பயணம் துயரமும் கனதியும் மிக்க இந்த உயிர் தியாகங்களின் மீது உறுதிமிக்கதும் மக்கள் மயப்பட்டதுமாக வலுவாக கட்டமைக்கப்படும். இழப்பின் வலிகளையும் ரணங்களையும் உணர்ந்தவர்களாக ஈழத்தமிழர்களின் உரிமை மீட்புக்காக நம் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் அர்ப்பணித்தும் தீக்குளித்தும் உயிர் கொடையளித்த தமிழக உறவுகளின் அளப்பெரும் தியாகங்களை நெஞ்சேந்தியவர்களாக இந்த பெரு விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு ஈழத்தமிழர்கள் சார்பில் அஞ்சலிகளும் அவர்களது குடும்பத்தினரின் மன ஆறுதலுக்காக எமது பிரார்த்தனைகளும் என்றும் தெரிவித்துள்ளார்.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.